வள்ளி தொட்டிலில் இருந்து இறங்கிப் பூமியில் தவழ்ந்தாள். தளர்நடை நடந்தாள். முற்றத்தில் உலவினாள். உரத்தில் மணி கொழித்தாள். சிற்றில் புனைந்தாள். சிறுசோறு சமைத்தாள். தான் சுந்தரவல்லி என்ற நினைப்பு இல்லாமல் வளர்ந்தாள். பருவம் எய்திய வள்ளியை நம்பிராஜன் தங்கள் குல வழக்கப்படி தினைப்புனக் காவலுக்கு அனுப்பினான். காட்டில் எளிதில் கிடைத்த விரும்பியதை அளிக்கும் தெய்வ மணியாகிய சிந்தாமணியை குருவியொன்று தனது கூட்டில் இருளை விலக்க வைத்தது போல் தீட்டும் வேலாயுதம் தாங்கும் குமரனின் தேவியான வள்ளியை வில்லேந்திய கையினராகிய வேடர்கள் தினைப்புனம் காக்க வைத்தனர். இந்த அரிய உவமை மிகு காட்சியை கச்சியப்பர் தனது பாடலில் காட்டில் எளிதுற்ற கடவுள் மணியைக் கொணர்ந்து
கூட்டில் இருளோட்டக் குருகுய்த்த வாறன்றோ?
தீட்டு சுடர் வேற்குமரன் தேவியாம் தெள்ளமுதை பூட்டு சிலைக் கையார் புனம் காப்ப வைத்துவே என்று பாடுகிறார்.